பாத்ரா பந்த கட்டி மேல போட்டாரு அ என்ன அற்புதமான கேட்ச் என் பந்தை பிடித்த மஞ்ச வர்ண கிளியே அசையாமல் அங்கே நில் அருகில் வருகை நெல் கட்டி நச்சிக்கிடுச்சே

நீங்க இந்த பந்த மட்டும் கேட்ச் பண்ணல என் இதய பந்தையே கேட்ச் பண்ணிட்டீங்க பந்து நாள் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு பாடம் படிக்காத மேதைகளும் உண்டு எப்ப நான் வரல நீ தான் எதிரில் வர்ற ஏண்டா பரிச்சயம் அதுவுமா சைக்கிளை போட்டுக்கிட்டு வயக்காட்டு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கிறியே நாளைக்கு என்ன பரிசு தெரியுமா உனக்கு நாளைக்கு கணக்கு பரிசு சார் மூதி இன்னைக்கு தான் கணக்கு பரிச்ச நாளைக்கு பூகோளம் தெரியல அவர் எழுந்து கேட்கணும் கிட்டவா கிட்டவா ஆமா என்ன காட்டி காட்டி அந்த விளையாட்டு டீச்சர் கிட்ட என்னமோ குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்தியே என்ன விஷயம் அது அது அந்த டீச்சர் என்ன சொன்னாங்கன்னா டே அறிவு அறிவு நம்ம ஹெஸ்மாசர் ஏன்டா நடந்தே போறாரு நடந்தே வர்றாரு ஒரு சைக்கிள் வாங்கப்படாதான்னு கேட்டாங்க அதுக்கு நீ என்ன சொன்ன அவருக்கு வாங்கத் தெரியும் ஆனா ஓட்டத்தான் தெரியாதுன்னு சொன்னேன் அதுக்கு ஒரே சிரிப்பு என்ன சிரிப்பு ஓட்ட தெரியாதவன் ஒரு ஆம்பளையான்னு கேட்டு சிரிச்சாங்க சார் அப்படியா சொன்னா இன்னும் மூணு வருஷத்துக்குள்ள நான் சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டு அவ முன்னால ஜபர்தஸ்தா ஓட்டி காட்டுறேன் சார் இருந்தாலும் மூணு வருஷங்களை அதிகம் சார்

முசுரை போட்டு வாங்குறீங்க கைய மேல வைங்க சார் மேல வைங்க சார் என்ன கேட்காம கீழ இருக்க கம்பி தொடவே கூடாது உன்னை கேட்காம எதையுமே தொட மாட்டேன் கரெக்ட் ஓடுங்க கால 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 மேல வைங்க கால மேல வைங்க வீட்டுக்குள்ள சைக்கிள் கொடுக்க போற சத்தம் பண்ண போறாங்க உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா வண்டியை திருப்பி விடு

இப்ப நான் பெருசா எடுத்துக்கல ஆமா இதெல்லாம் சைக்கிளோட இருக்கட்டும் வகுப்பறை ஏதாவது வச்சுக்கிட்டேன் நடக்கட்டா நடக்கட்டா அப்படிதான் என்ன இவன் அந்த பக்கம் பாக்கறான் இந்த பக்கம் பாக்கறான் முகம் சரியில்லை ஏதோ சஸ்பென்ஸ் மாதிரி இருக்குது

சத்தம் வரக்கூடாத அப்ப ஒண்ணு செய்ய அப்படியே ஏறி குமிட்டி மேல உட்காந்து அரிசி வந்து சாதம் ஆயிடும் சுத்தமா சத்தமே வராது சார் அப்ப மத்ததெல்லாம் வந்து இல்ல போகாதே பசங்களா சொல்லுங்க சார் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு கல்வி அதிகாரி வந்திருக்காரு அவர் இங்க வருவாரு வந்த உடனே எல்லாரும் எழுந்திருச்சு வணக்கம் போடணும் அப்புறம் உட்காரணும் யார கேள்வி கேக்குறாரோ அவங்க மட்டும் எழுந்திருச்சு பதில் சொல்லணும் சரியா சரி சார் முத இத முதல்ல உனக்கு தான் சொல்றேன் இன்னைக்குாவது தெரியும்னு சொல்லு தெரியாதுன்னு மட்டும் சொல்லாத வணக்கம் சார் குட் சார் வணக்கம் சார் இவர்தான் டிராயிங் மாஸ்டர் மிஸ்டர் கமலகண்ணன் வணக்கம்

தெரியவே தெரியாது சார் ஆமைக்கு வேகமாக ஓட தெரியுமா சத்தியமா தெரியாது சார் பாத்தீங்களா சார் நீங்க எவ்வளவு கேள்வி கேட்டீங்க எல்லாத்துக்கும் தெரியாது தெரியாதுன்னு சொன்னானே தவிர ஒரு கேள்விக்காவது தெரியும்னு சொன்னானா சார் இவ்வளவு அறிவுள்ள பையன பதினெட்டு வருஷமா ஒரே வகுப்புல வச்சிருந்ததுக்காக நீங்க டிஸ்மிஸ் உண்மையிலேயே நீ அறிவுக்கு அழகந்தான் அறிவழக நிறுத்தா என்னப்பா விஷயம் தெரியாம நீங்க விளையாடிட்டு இருக்கே உன் மேல உசிரிய வச்சுட்டு இருந்த விளையாட்டு டீச்சர் ட்ரான்ஸ்பர் ஆகி வெளியூருக்கு போயிட்டு இருக்காங்க நீ என்னடனா குரங்கு மாதிரி இங்க இங்கேயும் தவிட்டு இருக்க உங்களுக்கு எதுவும் கேன்சர் வந்து இந்த ஊரை விட்டே போறீங்களாமா டீச்சர் உனக்கு கேர்சர் சொன்னது கேறி தமிழ் வாக்கி சொன்னார் டீச்சர் அது கேன்சர் இல்ல ட்ரான்ஸ்பர் ட்ரான்ஸ்பர்னா ட்ரான்ஸ்பர்னா ஊரு விட்டு ஊர் போறது ஐயோ இது அதை விட ரொம்ப குடியாச்சு டீச்சர் நான் இப்ப தற்காலிகமா தான் போறேன் சீக்கிரமா திரும்பி வந்துருவேன் டீச்சர் என் மனசை விட்டு சொல்றேன் டீச்சர் என் மனசுக்குள்ள கட்டி வச்சிருந்த மண் கோட்டைய உங்க அழகான காலால எட்டி உதச்சிட்டு போறீங்களே டீச்சர் இது உங்களுக்கே நியாயமா அறிவா

வந்த கேச்சு பண்ண இதே இடத்துல உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன் டீச்சர் இது சத்தியம் உறுதியா சொல்றேன் டீச்சர் i'm not